வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு மோடி வியட்நாம் பிரதமர் திரு நிகன் ஜாங் புக் இடையேயான மாநாடு காணொலி காட்சி வாயிலாக இன்று நடைபெறுகிறது வேளாண் சட்டங்கள் குறித்து அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்கு வருமாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது மத்திய அரசின் வேளாண் சட்டங்களுக்கு பெரும்பாலான விவசாயிகள் ஆதரவு தெரிவித்துள்ளதாக மத்திய நெடுஞ்சாலைத்துறை இணையமைச்சர் திரு வி கே சிங் தெரிவித்துள்ளார் தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையத்தின் குழு இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொள்கிறது நேபாளத்தில் நாடாளுமன்றத்தை கலைத்து அதிபர் திருமதி பித்யாதேவி பண்டாரி உத்தரவிட்டுள்ளார் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் மும்பை அணி இரண்டுக்கு பூஜ்யம் என்ற கோல் கணக்கில் ஹைதராபாத் அணியை வென்றது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு மோடி வியட்நாம் பிரதமர் திரு நியுன் ஜங் புக் இடையேயான மாநாடு காணொலி காட்சி வாயிலாக இன்று நடைபெறுகிறது காணொலி வாயிலாக நடைபெறும் மாநாட்டில் இருதரப்பு பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் தங்களது கருத்துக்களை பரிமாறிக் கொள்ள உள்ளனர் இந்தியா வியட்நாம் இடையேயான விரிவான பாதுகாப்பு ஒத்துழைப்பின் எதிர்கால வளர்ச்சிக்கான ஆலோசனைகளையும் வழங்க உள்ளனர் இந்த ஆண்டில் இரு நாடுகளும் தொடர்ந்து உயர்மட்ட அளவில் கருத்து பரிமாற்றம் செய்து வருகின்றன கோவிட் பெருந்தொற்றுக்கு பிந்தைய சூழல் குறித்து இரு நாடுகளின் பிரதமர்களும் கடந்த ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி தொலை பே மூலம் ஆலோசனை நடத்தினார்கள் பொதுமக்கள் யோகா மற்றும் தியான பயிற்சிகளை நாள்தோறும் மேற்கொள்ள வேண்டும் என்று குடியரசுத் துணைத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு வலியுறுத்தியுள்ளார் ஹைதராபாதில் ரத்தநாள மருத்துவர்கள் சங்கத்தை தொடங்கி வைத்த அவர் தொற்று அல்லாத நோய்கள் பரவாமல் தடுக்கவும் நவீன வாழ்க்கை முறையால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ளவும் நமது பாரம்பரிய உணவு முறைக்கு திரும்ப வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார் இதய நோய்கள் அதிகரிப்பதற்கு முறையற்ற வாழ்க்கை முறையே முக்கிய காரணம் என்று மருத்துவர்கள் முடிவுக்கு வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார் மன அழுத்தத்தை போக்குவதிலும் நோய்கள் வராமல் தடுப்பதிலும் யோகா முக்கிய பங்கு வகிப்பதாக திரு வெங்கையா நாயுடு கூறினார் கிராமப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கும் இதய நோய் ஏற்படுவதற்கான அபாயம் அதிகமாக இருப்பதால் அந்த பகுதிகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று மருத்துவர்களை குடியரசு துணைத் தலைவர் கேட்டுக் கொண்டாா் புதிய வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்கான தேதியை முடிவு செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது விவசாயிகள் சங்கங்களுக்கு கடிதம் எழுதியுள்ள மத்திய வேளாண் துறை இணை செயலாளர் திரு விவேக் அகர்வால் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முன்வர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார் வேளாண் சட்டங்களின் சில பிரிவுகளில் திருத்தங்களை கொண்டுவர திட்டமிட்டு மத்திய அரசு அளித்த வரைவு ஆலோசனைகளை விவசாயிகள் சங்க தலைவர்கள் நிராகரித்தனர் மேலும் பேச்சுவார்த்தையில் பங்கேற்க வராத நிலையில் மத்திய அரசு மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளது வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராடுபவர்கள் லடாக் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ராணுவ பிரிவுகளுக்கான பொருட்கள் விநியோகத்தை தடுத்து வருவதாக மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு நித்யானந்த் ராய் குற்றம் சாட்டியுள்ளார் பாட்னாவில் விவசாயிகளிடம் பேசிய அவர் விவசாயிகளுக்கு ஆதரவாகவே புதிய வேளாண் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் பிரதமராக திரு நரேந்திர மோடி பதவியில் இருக்கும்போது விவசாயிகளை யாராலும் ஏமாற்ற முடியாது என்று திட்டவட்டமாக அவர் தெரிவித்தார் திரு நரேந்திரமோடிக்கு முன்பு பிரதமராக இருந்தவர்கள் தொடர்ந்து எழுபது ஆண்டுகளாக விவசாயிகளின் பொருளாதார நலனை பற்றி கவலைப்படவில்லை என்றும் திரு நித்யானந்த் ராய் கூறினாா் மத்திய அரசின் வேளாண் சட்டங்களுக்கு பெரும்பாலான விவசாயிகள் ஆதரவு தெரிவித்துள்ளதாக மத்திய நெடுஞ்சாலைத்துறை இணையமைச்சர் திரு வி கே சிங் தெரிவித்துள்ளார் தஞ்சாவூர் மாவட்டத்தில் விவசாயிகளுடன் கலந்துரையாடிய அவர் வேளாண் சட்டங்களின் சிறப்பு அம்சங்களை எடுத்துரைத்தார் முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அரசியல் காரணங்களுக்காக விவசாயிகள் போராட்டம் தூண்டிவிடப்பட்டதாக குற்றம் சாட்டினார் விவசாயிகளின் நலனை உறுதிப்படுத்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உறுதிபூண்டுள்ளதாகவும் குறைந்தபட்ச ஆதார விலை தொடரும் என்றும் அவர் கூறினார் விவசாயிகள் அடைவதற்காகவே ஒப்பந்த பண்ணைய முறை கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் விவசாயிகள் தங்களது விளைபொருட்களை மண்டிகளில் மட்டுமில்லாமல் நாட்டின் எந்த பகுதியிலும் தற்போது விற்பனை செய்ய முடியும் என்றும் அமைச்சர் திரு வி கே சிங் கூறினார் தேர்வு தொடர்பாக ஆசிரியர்களுடன் நாளை கலந்துரையாட உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு ரமேஷ் பொக்ரியால் நிஷாங் கூறியுள்ளார் நாளை பிற்பகல் நான்கு மணி அளவில் சமூக வலைதளங்கள் வாயிலாக நேரலையில் இது தொடர்பாக விவாதிக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார் ஓய்வூதியதாரர்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடுவை அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை மத்திய அரசு நீட்டித்துள்ளது இதனை மத்திய பணியாளர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார் கோவிட் காலத்தில் மூத்த குடிமக்கள் எதிர்கொண்டு வரும் பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு இந்த முடிவை மத்திய துறை மேற்கொண்டுள்ளது மும்பையில் இரவு நேர ஊரடங்கை அமல்படுத்த வேண்டுமா என்பது குறித்து ஆலோசித்து முடிவு செய்யப்படும் என்று மாநகராட்சி தெரிவித்துள்ளது மும்பையில் செயல்படும் இரவு நேர விடுதிகள் கோவிட் பெருந்தொற்று பரவல் தடுப்பு விதிகளை முறையாக பின்பற்றுவதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது இதையடுத்து அனைத்து இரவு நேர விடுதிகளையும் உன்னிப்பாக கண்காணிக்க உள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் உண்மை நிலவரத்தை ஆய்வு செய்து ஓரிரு நாளில் அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி இரவு நேர ஊரடங்கை அமல்படுத்துவது குறித்து முடிவு செய்வார்கள் என்று மாநகராட்சி தெரிவித்துள்ளது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை கோவிட் எதிரான போரில் நமக்கான மூன்று கவசங்கள் முகக்கவசம் அணிவோம் தனிநபர் இடைவெளியை கடைப்பிடிப்போம் கை மற்றும் முக சுத்தம் பராமரிப்போம் மேற்கு வங்கத்தில் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் ஐந்தாண்டுகளுக்குள் வளமான மாநிலத்தை உருவாக்குவோம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா உறுதி அளித்துள்ளார் மேற்குவங்க மாநிலத்திற்கு இரண்டு நாள் பயணம் மேற்கொண்ட அவர் போல்பூர் பகுதியில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டார் அப்போது பேசிய அவர் பேரணிக்கு மாநில மக்கள் சிறப்பான வரவேற்பு அளித்ததாக தெரிவித்தார் மாநிலத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் அரசை நீக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புவதை இந்த பேரணி வெளிப்படுத்துவதாக திரு அமித் ஷா கூறினார் இதையடுத்து இரண்டு நாள் பயணத்தை முடித்துவிட்டு அவர் தில்லி திரும்பினாா் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தில் கடந்த அக்டோபர் மாதத்தில் மட்டும் பதினோரு லட்சத்து ஐம்பத்தைந்தாயிரம் சந்தாதாரர்கள் இணைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது இது தொடர்பாக வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கோவிட் தொற்று ஏற்பட்ட போதிலும் நடப்பு நிதியாண்டில் அக்டோபர் மாதம் வரையிலான காலத்தில் முப்பத்து ஒன்பது லட்சத்து முப்பத்து மூன்றாயிரம் சந்தாதாரர்கள் இணைந்துள்ளதாக தெரிவித்துள்ளது அக்டோபர் மாதத்தில் மட்டும் கடந்த விட ஐம்பத்தாறு சதவீதம் பேர் கூடுதலாக இணைந்துள்ளனர் இது கோவிடுக்கு பிறகு பொருளாதார மீட்பு நடவடிக்கை சிறப்பாக இருப்பதையே காட்டுவதாக வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் தெரிவித்துள்ளது ஜெருசலேம் புனித யாத்திரைக்காக வழங்கப்படும் உதவித்தொகை இருபதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார் அஇஅதிமுக சார்பில் சென்னையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக அஇஅதிமுக இருக்கும் என்றும் அவர் கூறினார் இந்த நிகழ்ச்சியில் பேசிய அஇஅதிமுக ஒருங்கிணைப்பாளர் திரு ஒ பன்னீர்செல்வம் மதசார்பின்மை ஏழைகளின் மேம்பாடு சமத்துவ சமதர்ம சமுதாயம் போன்றவற்றை தங்கள் கட்சி உறுதியாக கடைபிடிக்கும் என்று தெரிவித்தாா் தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்து தேர்தல் ஆணையத்தின் உயர்நிலைக்குழு இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொள்கிறது தேர்தல் ஆணையத்தின் தலைமை செயலர் திரு உமேஷ் சின்ஹா துணை ஆணையர்கள் திரு சுதீப் ஜெயின் திரு ஆஷிஷ் குந்தரா பீகார் தலைமை தேர்தல் அதிகாரி திரு சீனிவாசா உள்ளிட்டோர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர் இன்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் வருமான வரித்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்கின்றனர் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் காணொலி காட்சி வாயிலாகவும் அவர்கள் கலந்துரையாடுகின்றனர் காவல்துறை தலைவர் மற்றும் உயர்நிலை அதிகாரிகளுடன் இந்த குழு விரிவாக ஆலோசனை மேற்கொள்கிறது நேபாளத்தில் நாடாளுமன்றத்தை கலைத்து அதிபர் திருமதி பித்யாதேவி பண்டாரி உத்தரவிட்டுள்ளார் ஆளும் கட்சிக்குள் ஏற்பட்ட மோதனை தொடர்ந்து நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான பரிந்துரையை வழங்க பிரதமர் திரு கே பி சர்மா ஒலி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவையின் அவசர கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது இதையடுத்து நாடாளுமன்றத்திற்கு அடுத்த ஆண்டு ஏப்ரல் முப்பது மற்றும் மே பத்து ஆகிய தேதிகளில் தேர்தல் நடைபெறும் என்று அதிபர் மாளிகை அறிவித்துள்ளது இங்கிலாந்தில் கோவிட் பரவல் அதிகரித்துள்ளதால் அங்கிருந்து வரும் பயணிகளுக்கு பல்வேறு ஐரோப்பிய நாடுகளும் தடை விதித்துள்ளன இங்கிலாந்தில் கட்டுப்பாட்டை மீறி கோவிட் தொற்று பரவல் இருப்பதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மேட் ஹாங்காக் தெரிவித்துள்ளார் இதையடுத்து லண்டன் உள்ளிட்ட நகரங்களில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன புத்தாண்டு வரை இங்கிலாந்திலிருந்து விமானம் மூலம் பொதுமக்கள் வருவதற்கு நெதர்லாந்து அரசு தடை விதித்துள்ளது இருபத்தி நான்கு மணி நேர தடையை பெல்ஜியம் அரசு அறிவித்துள்ளது இதேபோல் இங்கிலாந்து பயணிகளுக்கு தடை விதிக்கப்படும் என்று இத்தாலி வெளியுறவு அமைச்சர் அறிவித்துள்ளாா் இங்கிலாந்திலிருந்து வரும் பயணிகள் ஏழு நாட்களுக்கு தனிமைப்படுத்தப்படுவார்கள் என்று கிரீஸ் அரசு அறிவித்துள்ளது கோவாவில் நடைபெற்று வரும் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் நேற்று மும்பை அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் ஹைதராபாத் அணியை வென்றது கேரளா ஈஸ்ட் பெங்கால் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற மற்றொரு ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது இரு அணிகளும் தலா ஒரு கோல் போட்டன இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மோகன் பகான் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது உலக இளையோர் ஆன்லைன் செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரணவ் உட்பட பனிரண்டு பேர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனா் உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா மூன்று தங்கம் இரண்டு வெள்ளி மற்றும் நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது ஜெர்மனியின் கொலோன் நகரில் நடைபெற்ற இந்த தொடரில் ஆடவர் பிரிவில் அமித் பங்கல் தங்கம் வென்றார் மகளிர் பிரிவில் மனிஷா மவுண்ட் சிம்ரஞ்சித் கவுர் ஆகியோர் வெற்றி வாகை சூடினர் தொன்னூற்று ஏழு கிலோ எடை பிரிவில் பங்கேற்ற சதீஷ்குமார் வெள்ளிப் பதக்கம் வென்றார் சோனியா லாதர் பூஜா ராணி கவுரவ் சோலங்கி முகமது ஹசாமிதீன் ஆகியோர் வெண்கலப் பதக்கங்களை வென்றனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி வியட்நாம் பிரதமர் திரு நியான் ஜாங் புக் இடையேயான உச்சிமாநாடு காணொலி காட்சி வாயிலாக இன்று நடைபெறுகிறது வேளாண் சட்டங்கள் குறித்து அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்கு வருமாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது மத்திய அரசின் வேளாண் சட்டங்களுக்கு பெரும்பாலான விவசாயிகள் ஆதரவு தெரிவித்துள்ளதாக மத்திய நெடுஞ்சாலைத்துறை இணையமைச்சர் திரு வி கே சிங் தெரிவித்துள்ளார் தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையத்தின் குழு இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொள்கிறது நேபாளத்தில் நாடாளுமன்றத்தை கலைத்து அதிபர் திருமதி பித்யாதேவி பண்டாரி உத்தரவிட்டுள்ளார் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் மும்பை அணி இரண்டுக்கு பூஜ்யம் என்ற கோல் கணக்கில் ஹைதராபாத் அணியை வென்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை உடனுக்குடன் ஏஐ ஆர் நியூஸ் அண்டர்ஸ்கோர் சென்னை என்ற டுவிட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்